உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி 17/8/2025 அன்று கோவை மாநகரில் சிறப்பாக நடைபெற்ற கல்வித் திருவிழா 2025 கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த இலக்கிய மன்றம் நடத்திய கல்வித் திருவிழாவை மல்லத்தியர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்க திருமதி ஜெயந்தி முனியசாமி அவர்கள் வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்த தருணம் இது.
தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி எனும் மகுடம் சூடிய அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை துவங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கோர் கலங்கரை விளக்கமாம் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் 26ஆம் ஆண்டு கல்வி திருவிழா 2025, அறிவு பாசறை 1000, இதில் பாசப்பறவைகள் கலந்து கொள்ளும் கற்பக திருவிழா. முயற்சிக்கு கிடைத்த வெற்றி மகுடத்தை சூடி அழகு பார்க்கும் சுதந்திர திருநாள். வெற்றி வாகை சூடியவர்களுக்கு புகழ் மாலை சூடும் அற்புத திருவிழா. வித்தக மாணவர்கள் வெற்றி கொண்டாடும் விசித்திர திருவிழா. பெருமைக்குரிய இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள இனமான சொந்தங்கள் அனைவரும் எனது வணக்கத்தை உரித்தாக்கி வருக வருக என தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக இரு கரம் கூப்பி பேரன்புடன் வரவேற்கின்றேன். வளரும் சமுதாயம் வாழ்வினில் உயர வேண்டும். தளர்வறியா கல்வி சேவையில் தன்னலம் களைய வேண்டும். பற்று வைத்து பாதை கண்டு பற்றி அளிக்கும் அறியாமை நீக்கி வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்ற பாச பிணைப்பும் பரிவின் அணைப்பும் நிறைந்த மனதும் கொண்டு வகையுடன் வளமான கல்வி செல்வமின்றி வாடும் அனைத்து சமுதாய ஏழை குழந்தைகளின் படிப்பை பாதியில் கெடுப்பது பாவத்தை சுமப்பதாகும் என்று பெற்றோருக்கு அறிவுறுத்தி வாழ்வின் ஆதாரமாக உதவிகள் ஈந்து கல்வி நிலையங்களை கண்டறிந்து தகுதி நிலையங்களை குறிப்பெடுத்து தன்னம்பிக்கை வகுப்புகளை தானே கொடுத்து பயிற்சி அளித்தும் வேலை வாய்ப்புக்கு வழிவகை வகுத்து கால நேரங்களை கணினியில் கணக்கெடுத்து கத்தியை தீட்டும் ஏழை சமூகம் புத்தியை தீட்டி முன்னேறும் வகையில் யார் தடுத்தாலும் நேர்வழியாய் லட்சியமாய் கூர்மதியால் குறைகளை அகற்றி பார் போற்றும் செயல்பாடுகளால் பக்குவப்பட்ட சமுதாய பணியில் அர்ப்பணித்து தளர்வில்லா சேவையாற்றும் நம் தேவேந்திர இலக்கிய மன்றம். இசை நிகழ்ச்சி நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் இசை மூலம் விருந்து படைக்க இருக்கும் மகதி புல்லாங்குழல் வசீகரன் மிருதங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வழிகாட்டல் உரை வழங்க இருக்கும் ஆசிரியர் திலகம் எம்ஜிஆர் தலைமை ஆசிரியர் திரு சதாசிவம் MSc MA MPhil ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வழிகாட்டல் உரை சென்னையிலிருந்து வருகை புரிந்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உரை ஆற்றவிருக்கும் அன்பு சகோதரர் திரு பொன் இருளப்பன் MSc ML ISc MBA HR Learning and Development Chennai அவர்களை வருக வருக என மன மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் என வாழ்த்துரை வழங்க உள்ள திரு டிபி சுப்பிரமணியம் ஆட்சியர் ஓய்வு, துணையாட்சியர் ஓய்வு ஐயா அவர்களையும், திரு டாக்டர் லோகநாதன் MD peoples மருத்துவமனை உரிமையாளர் உப்பிலிபாளையம் ஐயா அவர்களையும் மற்றும் திரு கவிஞர் வேலு உதவி ஆணையர் ஓய்வு வணிக வரித்துறை பொள்ளாச்சி ஐயா அவர்களையும், திருமதி மாதேஸ்வரி மன்ற இணை செயலாளர் அவர்களையும், திரு முத்துக்குமார் மன்ற நிர்வாகி அவர்களையும், திரு செந்தில்ராஜ் இருகூர் அவர்களையும் தொடர்ந்து திரு அசோக் பண்ணாடி புளியகுளம் அவர்களையும் இலக்கிய மன்றத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மற்றும் விழா சிறப்புரை மற்றும் பரிசுகள் வழங்க உள்ள எளிமையின் வடிவமாய் பொறுமையின் சின்னமாய் அரசியலில் மதிநுட்பத்தோடு செயலாற்றும் சாதுரியத்தின் சாசனமாய் தமிழக அரசின் அதிகார மையத்தோடு நெருக்கமான உறவு கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்களின் விடியல் நட்சத்திரமாய் உள்ள மாண்புமிகு திரு AKS Vijayan தமிழக அரசு தில்லி பிரதிநிதி ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் எத்தனை துறைகள் பூமியில் இருந்தாலும் அத்தனை துறைகளிலும் முத்திரை பதித்தவர்.
ஐயா நீங்க. படி சிறக்கலாம், உழை உயரலாம், பக்தி கொள் மிளிரலாம் என்று வாழ்ந்து சொன்னவர். ஓய்விற்கு ஓய்வு கொடுத்து இன்னும் உற்சாகமாய் உழைப்பவர். தனது செயல்பாடுகளால் துறையில் வைரமாய் ஜொலித்தவர். நாளும் ஒரு சிந்தனையை மக்களுக்கு வழங்கும் நடமாடும் போதி மரம். கல்வி அனைவருக்கும் பொதுவாகிட காலமெல்லாம் உழைப்பவர். தேடி வரும் உள்ளங்களின் துன்பம் தீர்க்க ஓடி வரும் உள்ளம் கொண்டவர். தன்னல மறுப்பும் சுயநல பொறுப்பும் இரண்டு கண்களாக கொண்டு வாழ்ந்து வரும் நல் இதயத்து தொண்டுள்ளம் கொண்ட மனிதநேய காவலர் தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசியூர் ரங்கம்மாள் ஈன்ற நன்மகன் சங்கமம் மதிப்பிற்குரிய திரு காசிமைந்தர் ஐயா அவர்களை நூறாண்டு கால மென்மேலும் வாழ இறைவனை வேண்டி அனைவரின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி பேரன்புடன் வரவேற்கின்றேன். பரிசு பெறுவோர் ஏற்புரை. கேடில் விழு மாடல்ல மற்ற எவை என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க கல்வி செல்வத்தை பயிலும் வெற்றியின் சூத்திரம் என ஏற்புரை வழங்க உள்ள மற்றும் பரிசு பெற இருக்கும் மாணவ தங்கங்களே, வருங்கால இந்தியாவின் தூண்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பேரின்ப பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெற்றோர் ஏற்புரை. அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு நிறுத்திவிடாமல் அறிவு, அனுபவம், கல்வி, ஒழுக்கம் என்னும் நற்பண்புகளையும் இணைத்து கலங்கரை விளக்கமாய் இருக்கின்ற பெற்றோர் ஏற்புரை வழங்க உள்ள மற்றும் அனைத்து பெற்றோர்களையும் மனமகிழ்வுடன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி நவிலல் வழங்க உள்ள அன்பு தம்பி திரு பி சிவராஜ் மன்ற செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அழகு தமிழில் அழகையும் அன்பையும் இணைத்து அருமையாய் தொகுத்திட்ட விழா தொகுப்புரை வழங்க உள்ள அன்பிற்குரிய அண்ணன் திரு அன்பில் அங்கமுத்து அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மன்றத்தின் பல வெற்றி நிலைகளில் துணை நிற்கும் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அண்ணன் திரு திருமலைசாமி அவர்களையும் மற்றும் மன்ற பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். முயற்சி என்னும் பாதையில் வெற்றி கிட்டும் வரை நட, லட்சியம் என்னும் வெற்றி பாதையை அடைய வெகு தூரம் இல்லை. வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்று நல்வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.